ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இது மார்கழி மாதம் ரெண்டாவது நாளுக்கான என் வீட்டு வாசலில் போட்ட கோலம். நான் அன்னைக்கு முன்ன நாள் நைட்டு டின்னருக்கு தக்காளி தொக்கு செஞ்சு அதை தான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் 2 ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். கடுகு கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். 2 முழு பூண்டு உரித்து தட்டி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். பூண்டு நிறைய சேர்த்தா தக்காளி தொக்குக்கு நல்லாயிருக்கும். நல்லா கருகாமல் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதும் 2 பெரிய வெங்காயம் சிறுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் வெங்காயம் தீயாமல் வரும். அதில் வெங்காயத்திலே 1.5 ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்ததும் ஒரு 5-6 தக்காளி நல்லா சிறுசாக அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். தக்காளி நான் எப்போவுமே இப்படி சிறுசாக தான் அரிஞ்சு போடுவேன். நீல வாக்கில் அரிஞ்சு போட்டால் எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் எப்போவுமே சிறுசாக தான் அரிவேன் வெங்காயம் தக்காளி. நல்லா வதங்கணும், அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக எள்ளெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிங்க. நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கணும்னு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் திட்டமாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.